தேர்தல் ஒத்திவைப்புக்கு ரணிலும் எதிர்ப்பு. ரணில் மீதான நாமலின் தாக்குதல் திட்டம் அம்பலம்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
தேர்தல் ஒத்திவைப்புக்கு ரணிலும் எதிர்ப்பு. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் வேளையில் அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் செய்திகளை விதைக்க ஆரம்பித்துள்ளது. சில செடிகளை தொட்டியில் போட்டு பார்க்கும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறதென்று எதிர்க்கட்சி கூறுகிறது. அவ்வாறு கூறும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அரசின் செடிகளில் தொங்குகின்றனர். தொங்கிக் கொண்டு ஆட்டம் போடுகின்றனர். தொடர்ந்து வாய்ஸ்கட் கொடுக்கிறார்கள். அதிசயம் என்னவென்றால் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு எதிராக அதே அரசாங்கத்தில் அங்கத்துவம் வகிக்கும் நாமல் தரப்பும் கூட கருத்துக்களை முன்வைத்து வருகின்றது. சிறிது காலம் கடந்ததும் அந்த விடயத்தை மூழ்கடிக்கச் செய்துவிட்டு புதிய செய்தியொன்றை விதைக்கிறார்கள் ரணில் தரப்பினர். அதே சமயம் எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் மறந்துவிட்டு புதிய வேலையொன்றின் பின்னால் ஓடத் தொடங்குகிறார்கள். அதற்காக வாய்ஸ் கட் கொடுக்கிறார்கள். கடந்த சில மாதங்களாகவே இதுதான் நடக்கிறது. நாளையும் அதுவேதான் நடக்கும். ஓரிரு வாரங்களுக்கு முன் வந்த பொது வாக்கெடுப்பு பற்றிய கதை அனைவரதும் விமர்சனங்களுக்கும் உள்ளானது. இது 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கும் யோசனையாகும். அது அவ்வாறே நடக்குமென்றால் 3 பௌர்ணமிகள் என்ற காலம் 26 பௌர்ணமிகளாக நீட்டிக்கப்படும். ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஓராண்டால் குறைப்பதற்கு பாராளுமன்றத்தின் 2/3 வாக்கெடுப்பு பயன்படுத்தப்பட்ட லொஜிக் தான் அதே பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்தால் அதிகரிக்கவும் பயன்படுத்தலாம் அல்லவா என்று கூறப்படுகிறது. இருப்பினும் வாக்கெடுப்பு நடத்தப்படாவிட்டால் அதுதான் ரணிலின் இறுதிக்காலம் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் இறுதி என்றும் சமூக வலைதள ஆர்வலர்கள் சிலர் தெரிவித்து வருகின்றனர். சர்வஜன வாக்கெடுப்புக்கு சென்றால் ரணிலுக்கு நல்ல பாடம் புகட்டுவதாக ஒவ்வொரு நாளும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்பட்டால் பார்த்துக் கொள்ளலாம் என்று எதிர்க்கட்சியினர் பலரும் ஜனாதிபதி ரணிலிடம் தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் தேர்தலை ஒத்திவைப்பது தொடர்பில் ரணில் ஒரு வார்த்தை கூட எங்கும் பேசவில்லை. அது மாத்திரமின்றி தேர்தலை நடத்துவது பற்றியும் அவர் கூறவில்லை. ஜனாதிபதி தேர்தலை ஒரு வருடத்திற்கு ஒத்திவைக்கலாம் என்று லோ பாயிண்ட் கொடுத்தது யார் என்று ஜனாதிபதியின் சட்டத்தரணியிடம் கேட்டபோது அவர் வேறு கதை சொன்னார். ஜனாதிபதி அவரது லோ பாயிண்டை ஏற்றுக்கொண்டாலும் தேர்தலை ஒத்திவைப்பதற்கு ஜனாதிபதி முற்றிலும் எதிராக உள்ளாராம். ஜனாதிபதியின் தலைமை அதிகாரியதன சாகல ரத்நாயக்கவும் இது பற்றி வாய் திறந்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் எக்காரணம் கொண்டும் பிற்போடப்பட மாட்டாது. திட்டமிட்டபடி வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்றார்.
சாகலவின் கதையும் உண்மையாக இருக்கலாம். ஏனெனில் அந்த கிசுகிசுக்களின் பின்னணியில் ரணிலின் பிரச்சாரம் இரகசியமாக இயங்கி வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கு ரணில் வருவதாக கூறுவதுடன் ரணிலின் ஜனாதிபதி பிரச்சார பாடலையும் வெளியிட வஜிர திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பாடல் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுவிட்டதாம். இந்த நாட்டில் மிகவும் பிரபலமான பாடகர் மற்றும் பாடகிதான் அதை பாடுகிறார்களாம். இதேவேளை தேர்தல் விவகாரங்கள் தொடர்பான அமைச்சர்கள் குழுவின் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. தொழில்நுட்பத்துறை அமைச்சர் கனக ஹேரத் ஜனாதிபதியின் பிரச்சாரத்திற்கு பொறுப்பான அமைச்சர்களுக்கு சோஷியல் லிஸ்னிங் பிரசன்டேஷன் விளக்க காட்சியை வழங்கியுள்ளார். ரணிலின் பிரசாரத்தை இங்கிலாந்து அணியே வழிநடத்துகிறது. ரணில் ஜனாதிபதி தேர்தலை குறித்த நேரத்தில் நடத்துவது மட்டுமன்றி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே வாராந்திர செய்திகளை வெளியிடுவது பற்றி இருமுறை சிந்திப்பது நல்லது. அதை வைத்து இப்போதைக்கு ஒரு க்ளூ கொடுக்கலாம். அந்த செய்திகளை ஓய்வு பெற்ற ஜப்போ செட் ஒன்றுதான் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறது. கிடைத்துள்ள தகவல்களின்படி ஐக்கிய தேசிய கட்சியைச் சுற்றி கூட்டணி அமைக்க முயற்சிக்கும் ஐதேக தலைவர் ஒருவருக்காகத்தான் வேலை செய்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. பின்னோக்கி பார்த்தால் ஜேவிபியில் இருந்து ஓய்வு பெற்றவர்களில் சிலர் யுஎன்பிகாரர்களாக மாறியது மட்டுமன்றி நாட்டின் கருத்துருவாக்கத்தை பணியையும் மேற்கொண்டுள்ளனர். ரணில் மீதான நாமலின் தாக்குதல் திட்டம் அம்பலம். ஆட்சியை பிடிப்பது பற்றி அனைவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது சிலர் எதிர்க்கட்சியின் அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சிக்கின்றனர். உதாரணமாக நாமலின் முயற்சி பிரதமராவது அல்ல, எதிர்க்கட்சி தலைவராக வேண்டும் என்பதுதான் அவர் ஆசை. ஆனால் எதிர்க்கட்சியின் அதிகாரத்தை பிடிக்க வேண்டுமானால் ஆளுங்கட்சிக்காக போட்டியிட வேண்டும். தற்போதைய நிலவரப்படி சஜித் அல்லது அனுரதான் ஆட்சியை பிடிப்பார்கள். இப்போது ரணில் மூன்றாவது இடத்தில்தான் இருக்கிறார். ஆனால் இப்போது ஒன்று தெளிவாகிறது. ஐமசவின் ஒரு குழுவை உடைக்க முடிந்தால் ரணில் முன்னேற வாய்ப்புள்ளது. நாமல் தரப்பிலிருந்து எழுந்துள்ள அழுத்தங்களையும் ரணில் கவனத்தில் எடுத்திருக்கிறார் என்றே கூறப்படுகிறது. எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து இளைய எம்பிக்கள் குழுவுடன் நாமல் ராஜபக்ஷ தீவிர கலந்துரையாடலை மேற்கொண்டு வருகிறார். மலலசேகர மாவத்தையில் உள்ள நாமலின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாங்கள் ரணிலை ஜனாதிபதியாக்கிய பின்னர் கட்சி விடுத்த ஒரு கோரிக்கையை கூட ரணில் கவனிக்கவில்லை. அமைச்சர் பசில் மட்டுமல்ல, ஜனாதிபதி மஹிந்தவும் எமது மூத்த தலைவர்கள் 10 பேருக்கு அமைச்சுக்களை வழங்குமாறு பல தடவைகள் கோரிக்கை விடுத்தும் அவர் கவனம் செலுத்தவில்லை. இம்முறை வெற்றி பெற்றால் எங்களுக்கு வேட்புமனு கொடுப்பார்களா என்பதும் உறுதியாக தெரியவில்லை என சஞ்சீவ எம்பி கதையை ஆரம்பித்துள்ளார். சரி, அமைச்சுக்களை கொடுக்கக்கூடாது என்பதுதான் ஜனாதிபதியின் கொள்கை என்றே வைத்துக் கொள்வோம். எவ்வாறாயினும் எங்களுக்கு தீவிரமான கொள்கை பிரச்சினை உள்ளது. ரணில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்தால் எமது கட்சி வெளியிடும் பொருளாதார கொள்கைகளை அங்கீகரிப்பாரா? அந்த விஷயத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இல்லையேல் திலீப், விமல் தரப்பு எங்கள் தளத்தை கைப்பற்றுவர் என்று நாமல் கூறினார். ஆனால் அந்த கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இந்த நேரத்தில் அரசு கவிழ்வதை அனுமதிக்க முடியாது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதி என்ன கூறுகின்றார் என பார்த்து முடிவெடுப்போம் என்று கூறிய நாமல் பேச்சை நிறுத்திவிட்டு கிராம மட்டத்தில் மொட்டு கட்சியை எவ்வாறு பலப்படுத்துவது என பேச ஆரம்பித்தார். நாமல் தரப்பின் வாய்ஸ் கட், அவர்களின் வேலைகள் மற்றும் ரணிலின் பாகம் பற்றி லன்சா தரப்பின் புதிய கூட்டணி முழு அவதானத்துடன் தான் இருக்கிறது. பார்த்துக் கொண்டிருங்கள், பெசில் நாமல் தரப்பு கடைசி நேரத்தில் ஜனாதிபதிக்கு ஆப்பு வைப்பார்கள். உங்களால் வெற்றி பெற முடியாது. அதனால் தம்மிக்க அல்லது வேறு யாரையாவது நிறுத்துவோம் என்று அழுத்தம் கொடுப்பார்கள். ஏனென்றால் மற்றவர்களை விட அவர்களை பற்றி எனக்கு அதிகம் தெரியும் என்று ஷாங்கரிலா ஹோட்டல் லொபியில் தேநீர் அருந்திக் கொண்டு புதிய கூட்டணியின் சில ஆர்வலர்களுடன் நிமல் லென்சா தெரிவித்துள்ளார். சரி, ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதாக அவர்கள் இறுதியில் கூறிவிட்டால் என்ன செய்வது என்று அங்கிருந்த ஒருவர் கேட்டுள்ளார். அப்படி நடந்தால் ஜனாதிபதி கஷ்டத்தில் விழுவார். பொதுமக்கள் ராஜபக்சர்களை வெறுக்கிறார்கள். அத்துடன் தேர்தல் பணிகள் அனைத்தும் பெசிலின் கைக்குச் சென்றால் அவ்வளவுதான் என்று லன்சா குறிப்பிட்டுள்ளார். ஏன் அப்படி என்று சிலர் கேட்டுள்ளனர். ஆனால் அந்த கேள்விக்கான விளக்கத்தை லன்சா வழங்கவில்லை. ஜேவிபியின் முன்னாள் எம்பியான சிறிபால அமரசிங்க விளக்கமளித்துள்ளார். அவர்தான் பெசிலின் தேர்தல் இயந்திரத்துக்கு பொறுப்பாக இருந்தார். அப்படி நடந்தால் நோமினேஷன் வழங்கிய பின்னர்தான் பிரச்சினை எழும். நோமினேஷனுக்கு பின்னர் 22 மாவட்டங்களுக்கு அதிகாரமிக்க அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி காலிக்கு வஜிரவை நியமிப்பார். கொழும்புக்கு ரவி அல்லது சாகலவை நியமிப்பார். குருநாகலுக்கு அக்கிலவை நியமிப்பார். ஏனைய அனைத்து மாவட்டங்களுக்கும் பெசில் தனது ஆட்களை நியமிப்பார். இப்போதைக்கே 25 மாவட்டங்களுக்குமான டிசிசி குழுக்களுக்கு பெசில் தனது எம்பிக்களைத்தான் நியமித்திருக்கிறார். அதனால் அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தலைவரை கவிழ்த்து விடுவார்கள். எமது தரப்பினர் இன்னமும் அது பற்றி யோசிக்கக்கூட இல்லை. இவ்வாறாக நாமல் தரப்பு ரணிலுக்கு கேஸ் காட்டி வரும் நிலையில் ராஜபக்சர்களை பக்கம் கூட எடுக்க வேண்டாம் என்று கூறும் ஒரு குழுவும் மறுபுறம் பலமடைந்து வருகிறது. ரணிலுக்கு ஆதரவாக ராஜபக்சர்கள் அற்ற கூட்டணியொன்று உருவாக்குவதே அவர்களின் கருத்தாக இருக்கிறது. எதிர்வரும் தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் வகையில் புதிய அரசியல் கூட்டணியை உருவாக்குவது தொடர்பில் அரசாங்கத்திற்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையில் கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செய்திகளின்படி இது ஐமசவின் மூத்த உறுப்பினரால் வழிநடத்தப்படுகிறது. கடந்த 9ஆம் திகதி நடைபெற்ற கலந்துரையாடலில் ராஜபக்சர்கள் யாரையும் இந்த புதிய கூட்டணிக்காக ஒன்றிணைக்க கூடாது என இணக்கம் காணப்பட்டது. அந்த கலந்துரையாடலில் மொட்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஐமச எம்பிக்கள் சிலரும் கலந்து கொண்டனர். அந்த கலந்துரையாடலின் பின்னர் பல பிரதிநிதிகள் ஜனாதிபதியை சந்தித்து நீண்ட கலந்துரையாடலை நடத்தினர். இந்த புதிய கூட்டணியால் 60க்கும் மேற்பட்ட எம்பிக்களை திரட்ட முடியும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. புதிய கூட்டணியின் அரசியலமைப்பை தயாரிப்பதற்காக இதுவரை 3 மூப்பர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அரசியலமைப்பு சட்டத்தை தயாரித்து ஒரு வாரத்திற்குள் ஒப்பந்தம் கைச்சாத்திடும் என நம்பப்படுகிறது.